மாவட்ட தலைவர் உட்பட அனைத்து தாமரை சொந்தங்களையும் முதலில் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இது என்ன ஆர்ப்பாட்டம்னா, இந்த நகராட்சி சார்பில் இருந்து எத்தனை பேர் அரசு அதிகாரிகளா இருக்கீங்கன்னு தெரியல. உங்களோட சீர்கேட்டை கண்டிச்சு தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுது. கண்ணாடியெல்லாம் அடைச்சு வச்சிருந்தீங்கன்னா திறந்துக்காங்க. பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் இந்த 10 கோடி ரூபாய் வரைக்கும் தின்னுட்டு ஊழல் விட்டாச்சு, ஏப்பம் விட்டாச்சு. பாதாள சாக்கடை திட்டமா இருக்கட்டும், வருஷம் வருஷம் அந்த பாதாள சாக்கடை அப்படியே தான் இருக்கு. திருச்செந்தூரை பொறுத்தளவுல மனுஷன் பிறந்த இடம் ஆஸ்பத்திரியில இருந்து இறந்து போன அரக்கமன்ற மின்மையான வரைக்கும் சீர்கேடு தான். எது உருப்படியா இருக்கு இந்த நகராட்சி நிர்வாகத்தை? இது ஒரு நகராட்சி, இதுக்கு ஒரு நகராட்சி செயலாளர் வேறையா? பேசாம ராஜினாமா பண்ணிட்டு ஸ்டாலினுக்கு கூத்தாத்துக்கு போகலாம். ஸ்டாலினுக்கு சும்மா தான் இருக்காரு, அவர் கூத்தாத்துக்கு இந்த நகராட்சி செயலாளர் போகலாம். ஏன்னா ஒரு நேரத்துல சொத்து வரி வெறும் 250 ரூபா இருந்துச்சு, 280 ரூபா இருந்துச்சு. ஆனா இப்போ 2800 ரூபா வாங்குறீங்க. 10 மடங்கு கூட வாங்கியிருக்கீங்க. இந்த நகராட்சி நிர்வாகம் திருச்செந்தூர் மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கு? பைப் லைன் கொடுத்ததுல ஊழல். ஆலந்தல பக்கத்துல 500 குடியிருப்புகள் கட்டி அதுக்கு பைப் லைன் கொடுத்ததுக்கும் ஊழல். அதை விட கொடுமைன்னு பாத்தீங்கன்னா ஜேசிபி ரிப்பேர் ஆகணும், அதுலயும் ஊழலாம். இதை விட வெக்கக்கேடு எங்க இருக்கு? இது மட்டும் கிடையாது, எங்க பார்த்தாலும் இந்த தேர் ஓடுற ரதிய உடைக்கத்தான் இந்த ஒவ்வொரு நகராட்சியும் முதலமைச்சர் ஸ்டாலின் தூண்டி விட்டு இருக்காரா, இல்ல அமைச்சர் சேகர்பாபு தூண்டி விட்டு இருக்காரா? அன்னைக்கு என்னன்னா ஆழ்வார் திருநகரியில ரோட்டை உடைச்சீங்க, அதை சரி பண்ணக்க எங்க மாவட்ட தலைவர் தலைமையில மனு கொடுத்த பிறகு அதுக்கு நடவடிக்கை எடுக்கீங்க. இப்ப மாசி திருவிழா ஆரம்பிக்க போது 4 ரதையும் முருகப்பெருமான் சுத்துவார்னு தெரிஞ்சு அதை உடைக்க போறீங்க. ஏன் உங்களுக்கு உடைக்கிறதுக்கு இடமே இல்லையா? எத்தனை உடைக்கிற இடம் இருக்கு? நான் சொன்னா நீங்களே சாக்காயிருவீங்க. உடைக்க வேண்டியதெல்லாம் உடைக்க காணும். திருச்செந்தூர் கோயில ஒரு சுத்தம் கிடையாது. பக்த கோடிகள் வந்து அங்கங்க படுத்திருக்காங்க, அதுக்கான நடவடிக்கை ஒண்ணும் கிடையாது. முருகனுக்குள்ள துட்டப்புலாம் எடுத்து ஒவ்வொரு துறைக்கும் கொடுக்குறீங்க. அந்த துட்டை எடுத்து திருச்செந்தூரை புனரமைச்சாலே திருப்பதியோட டபுள் ஆயிரும். அதை மட்டும் இந்த நகராட்சி தலைவர் செய்ய மாட்டேங்கிறாங்க. ஏன் செய்ய மாட்டேங்கிய? உங்களுக்கு லாபம் வேணும். உங்களுக்கு எதுலெல்லாம் துட்டு எடுத்ததெல்லாம் துட்டு, குப்பை வண்டி எடுத்தா துட்டு. சரி, நீங்க தான் ஊழல் செய்தேன்னு எங்க பிரைம் மினிஸ்டர் தூய்மை இந்தியா திட்டத்துல கொடுத்தா அதுலயும் ஸ்டிக்கரை ஒட்டி வச்சுக்கிறீங்க. கேட்ட ஸ்டாலின் கொடுத்தாரு இங்க. சொல்லுங்க பாப்போம், ஏதாச்சும் ஒரு இந்த நகராட்சி சார்புல என்ன இது நல்லா செயல்படுத்திருக்கீங்க? பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி இன்னும் சவக்குழி அப்படியே கிடக்கு, அது இன்னும் மூடின பாடு இல்லை. அதுல 2 அமைச்சர் நம்ம மாவட்டத்தில் இருக்காங்க. ஒரு அமைச்சர் எப்ப வந்தாலும் நீந்தலாம்.
இந்த சாக்கடை இன்னும் தூர்வாரல. கேட்டா நாங்க வேலை நடக்கு வேலை நடக்கு, தொப்ப குளம் வரைக்கும் சாக்கடை ஓடுது. எடிசன் ஆஸ்பத்திரி போய் பாருங்க, அப்படியே சாக்கடை கட்டி கிடக்கு. இதே அமைச்சர் தான் இருக்காங்க, இதே நகராட்சி தான் இருக்கு. என்ன நடவடிக்கை எடுக்காங்க? சொத்து வரியெல்லாம் ரொம்ப 10 மடங்கு கூட்டியிருக்கீங்க. மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு சொத்து வரி வாங்குறீங்களோ அந்த வரைக்கும் நல்ல தரமான ரோடும் சுத்தமான குடிநீரும் கொடுக்கணும். ஆனா இந்த நகராட்சி நிர்வாகம் எல்லாத்தையும் தின்னுட்டு ஏப்பம் விடுது. திருச்செந்தூரில் புதிய அலுவலகம் அமைத்த சந்தை கட்டடங்கள் தின்னு ஏப்பம் விட்டாச்சு. அப்படிதான் இருக்கும். அடுத்தால பார்த்தீங்கன்னா இலவச கழிப்பிடங்களை கட்டி எப்படி கட்டண கழிப்பிடமாக்கி அதுல ஊழல் பண்ணி அந்த வசூல் பணத்தை அப்படியே தான் இருக்கு. இது எந்த பாட்டுன்னு எல்லாருக்கும் தெரியும். இதே 2010 கருணாநிதியை கண்டிச்சு இந்த பாட்டு வந்துச்சு. அந்த பாட்டு அத்தனை 1,76,000 கோடி இன்னும் ஊழல் விட்டு ஏன் சாக்கு முட்டை எங்க, ஏன் சீனி சாக்கு எங்க, அந்த மாதிரி தான் இவர்கிட்ட நம்ம கேட்கணும். ஏ பிரைம் மினிஸ்டர் கொடுத்த பைப்பு எங்க, ஏ சுடுவ நம்ம எரிமங்கலத்துக்கு நல்ல சுத்தம் இல்லையா, அது புள்ள முள்ளு வளர்ந்துருக்க, அந்த கதையாத்தான் இருக்கு. திருச்செந்தூர் கோயில் ஐயா அங்கங்க சாக்கடை வருது. இவர் தான் சேகர் பாபு சொல்லியிருக்காரு, திருப்பதிக்கு போனா மட்டும் 2 மணி நேரம் காத்து கிடைக்கங்கல்லாம். ஆனா திருப்பதிக்கு போனா சாப்பாடு வந்து எல்லாம் கொடுத்து மக்களை தங்க வச்சு அனுப்புறாங்க. இங்க ஜெயில போட்டு அடைக்கிறீங்க. கேட்டா சேகர் பாபு அப்ப அப்ப இப்படிதான் இருக்கும், அதெல்லாம் கண்டுக்கிட கூடாது. அதுக்கு தான் 2026 வரைக்கும் கொஞ்சம் பொறுங்க. சேகர் பாபு டெபாசிட் இழந்து போயிருவாரு. ஏன்னு கேட்டா திருப்பரங்குன்றத்துல கையை வச்சு திருச்செந்தூர்ல கையை வச்சு ஒரு காலமும் எவன் தப்பிச்ச சரித்திரம் கிடையாது. அந்த மாதிரிதான் இது. எதை எடுத்துக்கிட்டாலும் இந்த பஸ் ஸ்டாண்டுல பஸ் அந்த சைடு உள்ளகுடி வருது, எவ்வளவு பெரிய பள்ளம் கிடக்கு, எத்தனை வருஷம் காலம் கழிப்பறையை புள்ள இலவச கழிப்பறையை கட்டி அதை புள்ள துட்டுன்னு வசூல் பண்றீங்க. அது மட்டும் இல்ல, இந்த சாக்கடை இத்தனை வருஷம் ஆயிட்டு அந்த சாக்கடை சொத்து வரியை மட்டும் ஸ்டாலின் கனவுல வந்துட்டாலும் கூட இவங்க கூட்டிடுவாங்க. ஸ்டாலின் ஐயோ இன்னைக்கு ஏதோ கனவு கண்டனே ஐயா சொத்து வரியை தான் கூட்ட போறோம், அப்படி அப்ப அதை உடனே செஞ்சிருங்க. அடுத்த கனவு கண்டாச்சு, ஐயா ரோடை உடைக்க போறோம், எந்த ரோடு? திருச்செந்தூர் கோயில் அடுத்த மாசம் தேரோட்டம் வருது, அதனால அந்த தேரை உடைச்சிருவோம், அந்த ரோட்டை உடைச்சிருவோம், தேர் இழுக்க முடியாது. அந்த கதையாத்தான் இருக்கு. ஒவ்வொரு நகராட்சியிலையும் ஒவ்வொரு முறைகேடு நடக்கு. இந்த நகராட்சி முறைகேடுகளை சரி செய்யாவிட்டால் இன்றைக்கு மாவட்ட தலைவர் நாளைக்கு மாநில தலைவர் வந்தாரானால் திருச்செந்தூரில் ஒரு விடிவு பிறக்கும்.
நகராட்சி ஆபீஸ் முன்னால ஒவ்வொரு போர்டு வைக்கிய, என்னத்துக்குன்னு வைக்கிய? திருச்செந்தூர்ல எத்தனை ஒயின் ஷாப் இருக்கு? இந்த அமைச்சர் போட்டோ கூட பேனர் வச்சிருவோமா? ரேஷன் கடையில எங்க பிரைம் மினிஸ்டர் போட்டோ வைக்க மாட்டேங்க, நகராட்சியில வைக்க மாட்டேங்க. ஆனா நகராட்சி துறைக்கு நாங்க நிதி மட்டும் தரணுமா? நீங்களே கேளுங்க. இப்ப அதை விட்டாச்சுன்னா அடுத்த ஸ்டாலின் ஒண்ணு கையில எடுத்திருக்காரு. என்ன தெரியுமா? இந்தி திணிக்கிறாங்க. பழைய காலத்து பிஜேபி காரங்களை நீங்க ஏமாத்துறீங்க. சின்ன பிள்ளைய கூட இப்ப நீங்க ஏமாத்த முடியாது. ஏன்னா இப்ப அதுவோல ஹிந்தி பேச ஆரம்பிச்சிட்டு, அதனால உங்களுக்கு ஹிந்தி தெரியாது. அதுகிட்ட போய் நீங்க தமிழ்ல பேசினா தமிழ்ல பேசுவோம். அதுவே இப்ப ஹிந்தி பேச ஆரம்பிச்சிட்டு, நீங்க இப்பதான் ஹிந்தியை போய் கடிச்சிக்க போறீங்க. ஆனா நீங்க நடத்துற எல்லா பள்ளிக்கூடத்துலயும் ஹிந்தி இருக்கு. ஏன் அரசு பள்ளியில மட்டும் கொண்டு வர மாட்டேங்க? அதை வச்சு அரசியல் செய்றீங்க. ஆகையினால திருச்செந்தூர் நகரத்தில் நகராட்சியில் நடைபெற்றுள்ள 10 கோடி ஊழல் தின்னு ஏப்ப விட்டாச்சு. இனிமேலும் நடைபெறாம இருக்கணும்னு. அது மட்டுமல்ல, திருச்செந்தூர் தேரோட்டம் முடிவதற்குள் ரோடுகள் அனைத்தையும் சீர் செய்து தேரோட்டத்தை சிறப்பாக நடைபெறும் என கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.